அப்போ நீங்கள் எடுத்த அந்த காரியங்கள் வந்து வெற்றியாகும். அப்போ முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஈடேறும். ஆனால் இப்போ நமக்கு ஒரு சிலருக்கு வந்து தொழில் குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது மனசுக்குள்ள கேள்வி நிறைய இருக்கும். அதாவது பண்ணலாமா, வேண்டாமா, இல்லை அப்புறம் பார்த்துக்கலாமா, இல்லை எப்போ செஞ்சால் இது நல்லாயிருக்கும், நம்மகிட்ட வாழ்வாதாரம் இல்லையே, ஏதோ ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அந்த வைகாசி 9ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள் தெகிரித்து கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால அது குறிப்பாக 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு தெம்பு தெகிரித்தை கொடுத்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துருவார். உங்களுக்கு ஓரளவுக்கு அது நல்லாயிருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக குறிப்பாக இந்த வைகாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் தடை வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இன்றைக்கி அவர் வந்து உங்கள் ஜென்மத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா நீச்சம் அடைஞ்ச கிரகம் வந்து எப்படின்னா வேலை செய்யாது, அது செயல் இழந்த மாதிரி. வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி 237 டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக கடக ராசி அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாக கஷ்டத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அற்புதமாக இந்த மாதத்திலிருந்து இருக்க போகுதுங்க. இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக அஷ்டமத்து சனி இருந்துகிட்டு இருந்தால் கூட, அதாவது நம்மளுடைய நேர காலம் நம்ம எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்தவங்களுக்கு அதாவது கிட்டத்தட்ட மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கே உங்களுடைய ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அப்படி முடிஞ்சதுனால கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அப்படி இருந்தால் கூட பொதுவாக உங்களுக்கு இந்த 3 கிரக பயிற்சிகள் அடைஞ்ச காலமும் சரி, ரெண்டாவது இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய அதாவது பலன்களும் சரி, அதாவது உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, பொதுவாக உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா ஒரு மாத கிரகம் ஒரு மாதம் மாதம் ஒரு கிரகம் வந்து நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரிய பகவானே உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் அதே மாதிரி 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து 9ஆம் தேதி வரைக்கும் அந்த 3ஆம் இட தைரியஸ்தானத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்போ அந்த 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட, அடுத்தது 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து தமிழுக்கு நான் சொல்கிறேங்க. அதாவது வைகாசி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து கட்டன்றது அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்துட்டுனா 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அந்த 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக அந்த டைமில் உங்களோட மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்த அந்த காரியங்கள் வந்து வெற்றியாகும். அப்போ முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஈடேறும். ஆனால் இப்போ நமக்கு ஒரு சிலருக்கு வந்து தொழில் குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது மனசுக்குள்ள கேள்வி நிறைய இருக்கும். அதாவது பண்ணலாமா வேண்டாமா, இல்லை அப்புறம் பார்த்துக்கலாமா, இல்லை எப்போ செஞ்சால் இது நல்லாயிருக்கும், நம்மகிட்ட வாழ்வாதாரம் இல்லையே, ஏதோ ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அந்த வைகாசி 9ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள் தெகிரித்து கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால அது குறிப்பாக 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு தெம்பு தெகிரித்தை கொடுத்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துருவார். உங்களுக்கு ஓரளவுக்கு அது நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது 4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதி இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக 9ஆம் இடத்துல இருக்கிறது பரவாயில்ல. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இப்போ நீங்கள் வண்டி எடுக்கணும், காரு வாங்கணும், இல்லை மாற்றலாமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் இது மாதிரி இல்லை. ஏன்னா ஆடம்பர அத்தியாவசியம் நமக்கு திடீர் ஒரு யோகத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு இப்போ இருக்க வேண்டிய இடம் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருப்பார். அப்போ வைகாசி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து அடுத்தது 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அப்போ உங்களுக்கு தொழில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு குறிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட உங்களோட மனைவிக்கோ அல்லது தாய்க்கோ நல்லாயிருக்கும். குறிப்பாக மனைவிக்கு நல்லாயிருக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு மனைவிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண் கிரகம், மனைவின்னு சார்ந்தவங்கன்னு சொல்லலாம். அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்தது 17ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கோ அவங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். டெம்பரவரியாக இருந்தால் பர்மனெண்ட் ஆகலாம். தொழிலில் ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் அந்த பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான், அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்திருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்ததுனால ஒன்றும் பெருசாக நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா டோட்டலாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்லா இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால குறிப்பாக பிள்ளைகளுக்கு படிப்பு கொஞ்சம் கவனம் சேதரும். ரெண்டாவது அவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் குழப்பம், அதாவது விளையாட்டுத்தனத்தில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறதால படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் கொஞ்சம் குறையும். குறிப்பாக குரு வந்து யாருன்னா பிள்ளைகள் சொல்லலாம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன உடல் உபாதைகள், அடிப்படுறது, ஒரு சின்ன சின்ன காயங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா இந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து அதாவது உங்கள் ராசியில் தான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட குழந்தை பாக்கியத்தை நம்பி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குறிப்பாக இந்த வைகாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் தடை வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இன்றைக்கி அவர் வந்து உங்கள் ஜென்மத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா நீச்சம் அடைஞ்ச கிரகம் வந்து எப்படின்னா வேலை செய்யாது, அது செயல் இழந்த மாதிரி. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா 24ஆம் தேதி இந்த வைகாசி மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி என்ன பண்ணுறாருன்னா இன்னைக்கு கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு ரெண்டாவது தொழில் ரீதியாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குறிப்பாக ஒரு 24 தேதிக்கு மேலே பண்ணனா கண்டிப்பாக அது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக, அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த அஷ்டமத்து சனியில் நிறைய பொண்ணு பார்த்துருப்பீங்க, மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, தட்டி தட்டிட்டு போயிருக்கலாம். அதாவது ஏதோ ஒரு வகையில் தடைகள் கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி பார்த்தாலுமே, ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் முழுவதுமே சனி பகவான் உங்களுக்கு அங்கே தான் இருப்பார், மாற மாட்டார். அதனால் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியும் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. அதாவது இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கோ, கை நினைக்கிறதுக்கோ, தட்டை மாற்றுறதுக்கோ, அதாவது பேசி முடிக்கிறதுக்கோ கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே மாதிரி 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் உங்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைக்கி இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது அப்பப்போ நீங்கள் சரியாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து ஹெல்த்து பார்த்தாருன்னா கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதனால் குறிப்பாக கொஞ்சம் ஹெல்த்து வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லதுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு சனி வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 90% பண வரவு கிடைக்கிறதுக்கு உண்டான மாதம் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பாக்கிய சனியை வந்திருக்கிறாரு. அதனால் சனி பெயர்ச்சி உங்களுக்கு பரவாயில்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் பயிற்சி சுத்தமாகவே நான் சொல்கிற மாதிரி நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து விரைய குருவோ வரதுனால 80% கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுறது கண்டிப்பாக அது நல்லது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு, அதாவது ராகு பகவானும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பயிற்சி ஆகிறதுனால, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அஷ்டம ராகுவும் அடுத்தது குடும்ப கேதுவும் வர்றதுனால கிட்டத்தட்ட 50% நல்லா இருக்குது, ஒரு 50% நல்லா இல்லை. எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக அது உங்களுக்கு பண்ணுறது நல்லது தான். குறிப்பாக உங்களுக்கு முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு வந்து யாருன்னா சனி பயிற்சி தான். சரிங்களா? குரு பயிற்சி சுத்தமாக நல்லா இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ராகேது பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆகிறதுனால ஒரு பாதி அளவுக்கு பரவாயில்லை, பாதி கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். அதே நம்ம ஜாதகம் திசா புத்தி நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலுமே இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து முக்கியமாக அதாவது எப்போ நல்லா இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த அதாவதுன்றது வந்து புதன் பகவான் உங்களுக்கு வந்து அடுத்தது இந்த 9ஆம் தேதி மாறிட்டாருன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்துக்கு நல்லது பண்ணுவார். அடுத்தது நான் சொன்ன மாதிரி 17ஆம் தேதி மாறிட்டாருன்னா உங்களுக்கு தொழில் மாற்றத்துக்கு ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். அதாவது தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு 17 தேதிக்கு மேலே நல்லா இருக்குது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி குடும்பத்துக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.